அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரிமலை ஐயப்பன் கோவில் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லோருடைய நினைவிலும் முதல்ல வர்றது 18 படி. அதன் மீது தர்ம சாஸ்தாவாக வீற்றிருக்கக்கூடிய மணிகண்டன் சன்னிதானம். கார்த்திகை முதல் தேதி மாலை அணிந்து ஒரு மண்டலம் கடும் விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலை யாத்திரை சென்று 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிப்பது தான் ஒவ்வொரு ஐயப்ப பக்தருக்கும் வாழ்நாள் பாக்கியமாக கருதுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சபரிமலையில் 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்தாங்க அப்படின்னா அந்த பக்தருடைய வாழ்க்கையில் ஐயப்பன் படிப்படியாக உயர்வை தருவார் என்பதுதான் நம்பிக்கை. இந்த வகையில் இந்த ஐயப்பனுடைய கோவில் சபரிமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இன்னைக்கு முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஐயப்பனுடைய அந்த சிலையை பார்த்தீங்க அப்படின்னா கால்கள் கட்டி இருப்பது போல ஒரு இருக்கும். ஐயப்பனுடைய விக்கிரகத்தில் கால்கள் கட்டி இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது, நிறைய பேருக்கு தெரிந்து கூட இருக்கும். அப்படி உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி இந்த ஐயப்பனுடைய கால்கள் ஏன் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிசயமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான சபரிமலை தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஐயப்ப பக்தர் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே போல் நீங்கள் சபரிமலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா நிறைய அனுபவம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எத்தனை வருடங்கள் மாலை போட்டிருக்கீங்க, அதே போல் அங்கு சென்ற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவம், உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அனைத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும், முழுமையாக என்னுடைய வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். ஐயப்பன் சுவாமி ஒரு கையில் அம்பையும் மற்றொரு கையில் வில்லையும் ஏந்தியபடி புலியின் மீது அருகில் அமர்ந்திருக்கிறது அல்லது புலியின் மேல் சவாரி செய்வது போல இருப்பார். அதுவே சபரிமலையில் தன்னுடைய 2 கால்களையும் மடக்கி வைத்தவாறு எழுந்தருளி காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அவர் கால்கள் கட்டப்பட்டு இருப்பது போல இருக்கும். நாம் என்னைக்காவது ஏன் ஐயப்பன் இப்படி கால்கள் கட்டப்பட்டு இருக்கிறது போல ஒரு தோற்றத்தில் காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கோமா? அப்படி யோசித்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதற்கான விடையை தெரிஞ்சுக்கணும். ஐயப்பன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால தான் சபரிமலையில் தவம் இருக்க போனதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி சபரிமலையில் 18 படிகளுக்கு மேலே தவக்கோலத்தில் அமர்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயப்பன் சுவாமியினுடைய கால்கள் கட்டப்பட்டிருப்பது 2 விதமான காரணங்கள் சொல்கிறாங்க.
ஐயப்பனுடைய கால்களில் துண்டு கட்டப்பட்டிருப்பதை நாம் பார்த்துருப்போம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமியினுடைய தந்தையான பந்தள மகாராஜா கேட்டதால் ஐயப்பன் சபரிமலையில் அம்பு விட்டு அங்கு எனக்கு 18 படி அமைத்து எனக்கு ஒரு கோவில் கட்டுங்கள் அப்படின்னு சொன்னதாகவும், எனக்காக விரதம் இருந்து என்னை தரிசிக்க வர்றவங்களுக்கு அவர்கள் கேட்ட வரத்தினை நான் அளிப்பேன் என்று சொன்னதாகவும், அதே போல சபரிமலையில் கோவில் அமைத்து ஐயப்பன் சபரிமலையில் தவக்கோலத்தில் அமர்ந்தார் எனவும் சொல்லுவாங்க. ஒரு முறை அவருடைய வளர்ப்பு தந்தையான பந்தள மகாராஜா ஐயப்பனை தரிசனம் செய்ய வந்தபோது தந்தை என்ற காரணத்தால எழ முயன்றாராம் ஐயப்பன். அப்போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காகத்தான் தோளில் போட்டிருந்த பட்டு அங்க வஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி பந்தள மகாராஜா தூக்கி போட போது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பனுடைய கால்களை சுற்றி கொண்டதாகவும் சொல்லுவாங்க. உட்கார்ந்த நிலையில மேலே சற்று எழுந்த போது எழுந்திருக்க கூடாது என்று தடுத்ததால ஐயப்பன் சுவாமி இது போன்ற நிலையில காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. இதே போல ஐயப்பனுடைய கால்களில் இருப்பது கட்டே கிடையாது அப்படின்னு இன்னொரு காரணம் சொல்லப்படுது. அதாவது அது யோக பட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் யோக நிலையில இருப்பதால அது யோக பட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரியான யோக பட்டத்தை யோக நரசிம்மர், யோக தட்சிணாமூர்த்தி போன்ற யோக நிலையில இருக்கக்கூடிய தெய்வ மூர்த்தங்களினாலும் நம்மளால பார்க்க முடியும். பகவான் சாஸ்தா இயற்கையாகவே யோகேஸ்வர ஸ்வரூபத்துல காட்சி கொடுப்பாரு. கந்த புராணம் மற்றும் பத்ம புராணங்கள்ல சாஸ்தாவை யோகேஸ்வரன் என்று தான் சொல்றாங்க. ஐயப்பன் வீரம், கம்பீரம் போன்ற கோலங்கள்ல அச்சன்கோவில், ஆரியங்காவு ஆலயங்கள்ல இருப்பாரு. இருந்தாலும் சபரிமலையில் யோக நிலையில அமர்ந்திருப்பதே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பிரபலம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மகா யோக பீடம். பகவான் அங்கே தவக்கோலத்தில் இருக்காரு. இதன் காரணமாகவே ஐயப்பன் காலில் யோக பட்டம் கட்டப்பட்டிருக்கு. இந்த நிலையை தான் நாம அரிவராசனம் அப்படின்னு சொல்றோம். அதாவது ரெண்டு கால்களும் பின்புறம் நிலத்தில் அழுத்தி இருக்க முதுகு எலும்பை நேராக நிலைநிறுத்தி அமர்ந்திருப்பது போல ஐயப்பன் காட்சி கொடுக்கும். இந்த நிலையில உடலை நிலைநிறுத்துவதற்கு யோக பட்டம் பயன்படுத்தப்படுது. சபரிமலையை தவிர மற்ற கோவில்களில் ஐயப்பனை வீராசனத்துல காண முடியும். அதே போல அதன்படி பார்த்தோம் அப்படின்னா சாஸ்தாவினுடைய ஒரு கால் நிலத்திலும் மற்றொரு கால் மடித்தபடியும் இருக்கும். மடித்த காலையும் இடுப்பையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய பட்டம் வீரப்பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே ஐயப்பன் சுவாமி சபரிமலையில் இரு கால்களும் கட்டப்பட்டு, அதாவது யோக பட்டம் பெற்று யோக நிலையில மற்ற கோவில்களில் வீராசனத்திலும் காட்சி கொடுப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. இதுவே ஐயப்பனுடைய கால்கள் கட்டப்பட்டிருப்பதற்கான ஒரு காரணமாகவும் சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட மிக பெரும் காரணங்கள் இருக்கும். இதனால தான் நாம் இந்த என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்படி இது கட்டப்பட்டது கட்டே கிடையாது, அது ஒரு யோக பட்டம், அது ஒரு தியான நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் நம்ம ஐயப்பனை அங்கு தவக்கோலத்தில் தான் பார்க்க முடியும். இரு கால்களும் இப்படி துண்டு கட்டி இருப்பது போல தான் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கும் பந்தள மகாராஜாவோட கதையும் சொல்கிறாங்க. மற்ற கோவில்களில் போல சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்படுவது கிடையாதுங்க. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தினுடைய 5வது நாளன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜை ரொம்பவே விசேஷமானது. பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ ஐயப்பன் அன்று காந்தமலையில் இருப்பது சபரிமலைக்கு வருவதாக, காந்தமலையில் இருந்து சபரிமலைக்கு வர்றதாகவும் ஒரு ஐதீகம் சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். இப்படி சபரிமலை கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்வதற்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சபரிமலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் நீங்கள் மாலை இட்டிருக்கீங்க, விரதம் இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மனதில் பக்தி இல்லாமல் நியம நிஷ்டங்களை குறைவாக கொண்ட பக்தர்கள் அந்த 18 தேவதைகள் மீது கால் வைக்க நினைத்தாங்க அப்படின்னா நாம் அந்த காவல் தெய்வங்கள், அதாவது 18 படி, அந்த 18 படி மேலே கால் வைக்க நினைத்தாங்க அப்படின்னா அத்தகைய பக்தர்களுக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்துவார் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த படிகளுக்கு தந்திர முறையில் மாதா மாதம் பூஜை செய்து அந்த படிகளின் மகிமையும் புனித தன்மையும் நமக்கு உணர்த்தும் வகையில் பண்ணுறாங்க. அதே போல் புலன் 5, பொறி 5, பிராணன் 5, மனம் 1, புக்தி 1, ஆங்காரம் 1, இவைகளை கடந்து ஐயப்பனை காண வேண்டும் என்கிற கருத்தின்படி 18 படிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது தவிர 18 என்ற எண்ணுக்கு வேறு சில சிறப்புகளும் உண்டுங்க. சித்தர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 18 பேர். அதே போல் கீதையின் அத்தியாயம் 18, மகாபாரத யுத்தம் நடந்தது 18 நாட்கள். 18 என்ற எண்ணிற்கு இப்படி பல சிறப்புகள் இருக்குது. இந்த 18ஆம் படிகளும் தங்களுடைய கவசத்தால் மூடப்பட்டிருக்கும். 10 கிலோ தங்கம், 30 கிலோ வெள்ளி மற்றும் பித்தளை, ஈயம், செம்பு போன்ற உலோகங்களை கொண்டு இந்த கவசம் அமைக்கப்பட்டிருக்கும். ஐயப்பன் தன்னுடைய 18 கருவிகளை வைத்து 18 படிகளை உருவாக்கியதாகவும் சொல்கிறாங்க. அவை வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்தி பாவம், பரிசை, குந்தகம், ஈட்டி, கைவாள், சுக்குமாந்தடி, கடுந்திவை, வாசம், சக்கரம், ஹலம், மலுக், முசல்லப் என்ற 18 போர்க்கருவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாக இந்த 18 படிகள் பற்றி சிறப்புகளும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சபரிமலை ஐயப்பனுடைய கால்கள் ஏன் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்விக்கான ஒரு சிறந்த வீடியோவாக இந்த பதில் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.